അവം പാപത്തിൽ മൂഴി വിടത്തി உனக்கு முதலாவது கிடைப்பது பலகீனம் உண்டாகும் இருக்கின்ற பொழுது தொழுகையை நன்றாக நிறைவேற்ற வேண்டும் என்ற என்றும் ஆனால் வீட்டுக்கு சென்றால் வியாபார தளங்களுக்கு சென்றால் அல்லது நண்பர்களோடு சென்றால் உறவினர்களோடு சென்றால் அந்த ஈமான் போய்விடுகின்றது பாவத்துடைய சூழலுக்கு சென்ற அந்த வெட்டம் போய்விடுகின்றது முதலாவது சொல்ல விட ஒரு மனிதன் செய்கின்ற பாவத்துக்கு பெரிய கூலி ஆக பெரிய தண்டனை விவாதத்தில் ஆசை வராது ஏன் தெரியுமா விவாதத்தில் ஆசை வராது என்றால் அல்லாஹுடைய சிந்தனை வராது அந்த நிலையிலே எங்களுக்கு மரணம் சம்பவித்துவிடும் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக எங்களை உங்களை வந்த பாதுகாப்பாளாக புண்ணியமானவர்களே பலகீனம் உண்டாகும் வாழ்க்கையில் நெருக்கடி உண்டாகும் வாழ்க்கையில் வளர்க்கத்திருக்காது நெருக்கடி அதே போன்றுதான் மூன்றாவதாக சொன்னார்கள் النقص في اللذة النقص في اللذة இன்பத்தில் குறைபாடு ஏற்படும் அலி ரதி அவர்களும் கேட்கப்பட்டது இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன என்று அதற்கு அலி ரதி அல்லாஹ் அன்பு அவர்களிடம் கேட்கப்படுகின்ற பொழுது கண்ணியமானவர்களே அந்த நேரத்திலே அவர் சொல்வார் அலிரதியாக அன்பு எங்களுக்கு சொல்லி தந்தார்கள் ஹராத்தில் ஹலாலில் ஆசை வராது ஹராத்தில் ஆசை வீட்டில் இருக்கின்ற மனைவியோடு ஆசம் நேசம் வராது அந்நிய பெண்ணோடு நேசம் வீட்டில் இருக்கின்ற அழகான மனைவி நல்ல பண்புள்ள பார்த்தால் சந்தோஷம் பெறாதே இவரோடு வரும் உண்டாகும் அந்நிய பெண்ணோடும் ஆசைப்படுவார் திருமணத்துக்கு முன் கோல் எடுக்காவிட்டால் பிரச்சனை ஏற்படும் ஏன் கோல் எடுக்கவில்லை என்று திருமணத்துக்கு பிறகு கோபம் வரும் இந்த நிலைமை உண்டாகிவிடும் ஹராத்தில் ஆசை உண்டாகும் அல்லாஹ் சிறிய இருந்தாலும் அதில் நிறையவே பதக்கத்தை வைத்திருப்பான் ஆனால் அது போதாது என்று மாபத்தில் ஹராத்தில் விழுந்து விடுவார் பட்டியில் விழுந்து அவர் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார் ஆனால் அதனுடைய ஆரம்பம் இன்பமாக இருக்கும் நன்றாக வாகனத்தில் போவோம் நன்றாக சம்பாதிப்போம் வேண்டிய மஸ்துடனுக்கு எங்களது மக்களை குடும்பத்தை கூப்பிடுவோம் வேண்டிய இடத்துக்கு உறவினர்களை அழைத்து சாப்பாடு போட்டு உறவினர்களையும் ஏனையவர்களையும் சந்தோஷப்படுத்துவோம் ஆனால் ஒரு கட்டத்தில் ിൽ ഇൻപം വരാതെ നല്ല സമ്പ്രാപ് ഇൻപം വരാതെ ഹരാത്തിൽ ഇൻപം ഉണ്ടാകും ഹരാത്തോട് തുടർ എന്ന വാഹനം അത് സിയതാ ஆனால் அடுத்தவன் பெரிய வாகனம் வைத்திருப்பான் அதனை நம்பி வட்டிக்கு வாகனம் எடுத்து பினால் வாகனம் எடுத்து ஆசை கூடி அதன் மூலமாக அதில் இன்பம் காணுவான் எனவேதான் இவைகள் அனைத்தும் எதன் மூலமாக உண்டாகின்றது எப்பொழுது நாங்கள் பாவத்தில் மூழ்குவோமோ அப்பொழுது இந்த விடயங்கள் எங்களிடம் ஏற்படுகின்றே கண்ணியமானவர்களே எனவேதான் அல்லாவோடும் எங்களது தொடர்புகளை கூட்ட வேண்டும்